அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இது நல்லா உங்களுக்கு தம்ப்நெயிலில் தெரியலன்னா இங்கே பார்த்துக்குங்க. நான் வந்து நவராத்திரி என்பதே அமானுஷ்ய ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்த அப்படின்னா ஒரு போர் அப்படின்னு சொல்கிறேன். அமானுஷ்யனாவே அது பேயின்னு அர்த்தம் கிடையாது. அப்போனா துர்கா சரஸ்வதி அவங்களாம் பேயா அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி அப்படி கிடையாது. சயின்ஸ் மாதிரி எதுவும் இல்லாத, சயின்டிஃபிக் ப்ரூஃப் இல்லாத, ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், அது நமக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில் சொல்ல முடியாது. ஆண்டாண்டு காலமாக அது ஒ ஒருத்தருக்கு மேற்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் சயின்டிஃபிக் ப்ரூஃப் எதுவும் இருக்காது. அப்படி பார்க்கும்போது கடவுள் கூட அமானுஷ்யம்தான் சொல்ல முடியும் உங்களுக்கு இல்லைங்களா? அந்த ரீதியில் நவராத்திரின்றதே வந்து அமானுஷ்யமாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிற போர். இது எப்பவுமே கடவுள்களுக்குள்ளேயும் நடந்துன்னு தான் இருக்குது. சிவனுக்கும் சக்திக்கும் எப்படி நடந்ததோ அந்த மாதிரி எந்த யுகத்துலேயுமே உங்களுக்கு கடவுளுக்கு ஒரு சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம நினச்சிட்ருக்கோம் பூமியில் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் நீ பெருசாக நான் பெருசான்னு சண்டை நடந்துருக்குது, ஜாதி சமயத்துக்கு நடுவில் நீ பெருசாக நான் பெருசாக சண்டை நடக்குதுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அந்த வானுலகத்தில் இருக்கின்றனா அது வேறு யுகங்களாக இருக்கலாம், வேறு இதுக்களாக இருக்கலாம். இந்த அண்ட சராசரங்கள்லேயே உங்களுக்கு வந்து வேற்று கிரகங்களாக இருக்கலாம். அதாவது இந்த சூரிய குடும்பங்களுக்கே வெவ்வேறு சூரிய குடும்பங்கள் இருக்குது. அங்கேருந்து கூட நம்ம இருக்கலாம், அவங்கள தான் நம்ம கடவுள்னு கூட சொல்லின்னு இருக்கலாம். அந்த மாதிரி வந்து அங்கே தூரம் இருந்து அவங்க பூமிக்கே வர முடியாது. சூட்சுமமாக மட்டும்தான் உங்களுக்கு புரிய வைக்க முடியும். ஆனால் நேரிலலாம் வர முடியாது. சிலருக்கு புரியும், ஆனால் வெளியில் யாரும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் அமானுஷ்யன்றது. இதில் தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த கல்கத்தா காளின்றவங்க வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி இருந்து கூட தான் அதுதான் நடக்குது காலகாலமாக. ஆனால் எனக்கு வர ஃப்ரீக்வன்சி எனக்கு தொடர்ந்து சித்தர்களுடைய வணங்கத்தினுடைய விளைவாக எனக்கு இந்த கல்கத்தாவில் நடந்த அந்த டாக்டருக்கு நடந்த ஒரு கொடூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து ஏன்னா அதுக்கு முன்னாடியே நான் வந்து வந்து ஒரு வருஷமாக வந்து ஹரி ஓம் மஹா காளி ஒரு நாற்பத்தெட்டாயிரம் முறை எழுதியிருக்கேன். ஆனால் இப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போவே ஒரு வாரம் ஃபஸ்ட்டு எழுதும்போதே என்னை வந்து என்னுடைய சம்மந்தப்பட்ட என் வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கெல்லாம் யாரோ என்னை கூட்டின்னு போகிற மாதிரி ஆகுது. ஒவ்வொரு செட்டு எழுதும் போதும் எட்டு எட்டு நாள் எட்டு நாள் ஒவ்வொரு செட்டு எழுதும் போதும் யாராவது என்னுடைய உறவினர்களோ யாரோ ஒருத்தரை என்ன ஒன்றுக்கு மேற்பட்ட எனக்கு தேவையான நான் வணங்க வேண்டிய கடவுள்களிடம் கூட்டி கொண்டு போகிற மாதிரி ஆச்சு ஒவ்வொரு முறையும். அதில் மொத்தமாக நாற்பத்தெட்டாயிரம் முறை இப்போ எழுதி வச்சுருக்கேன். இப்போ என்ன புதுசாக வர ஒரு விஷயம்னா தான் அவங்க வந்து அந்த கல்கத்தாவிலேருந்து நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. கல்கத்தாவில் நடந்தது வந்து உங்களுக்கு அந்த டாக்டர் உங்களுக்கு, அதுக்கப்புறமா கேரளாவில் அந்த ஹேமா கமிட்டின்ற விஷயம், அதுக்கப்புறமா உங்களுக்கு தமிழ்நாட்டிலையும் நிறைய வந்து வித்தியாசமான ஒரு சர்ச்சைகள் போச்சு. அது வேறு மாதிரியெல்லாம் போச்சு உங்களுக்கு. அதனால் எங்களுக்கும் தான் இருக்குது, எங்களுக்கும் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் டைவர்ஸ் மாதிரி விஷயங்கள் அப்படி போச்சு. இப்போ அப்புறமா அப்படியே ஆந்திராவுக்கு மூவ் ஆயிடுச்சு. புயல் வந்து கரையை கடந்து உங்களுக்கு இதில் போயிடுச்சு, தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு, அங்கே போயிடுச்சுன்ற மாதிரி அது என்ன ஆயிடுச்சு அப்படியே வந்து இப்போ நம்ம திருப்பதி பெருமாளை பொறுத்த வரைக்கும் அது வந்து வெறும் ஆந்திரானே பார்க்க முடியாது நம்ம. அது அது வந்து நமக்கும் இதுவும் எல்லாத்துக்குமே அந்த சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதுலேயும் தமிழ்நாடு அண்டு ஆந்திரா எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி தான் நமக்கு அந்த திருப்பதி பெருமாளை நம்ம பார்க்குறோம். அதுலேயும் நம்ம சேனலில் எத்தனையோ முறை அந்த பெருமாளும் அதுக்குள்ளே இருக்கிறது முருகரும் ஒன்று அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த திருப்பதி லட்டுன்ற ஒரு பெரிய க இது வந்தது. நான் அன்றைக்கே சொன்ன காளி சொல்லியிருக்காங்க, விஷ்ணு ரூப கடவுள்கள், விஷ்ணு ரூப பெயர்கள் உங்கள் தெருவில் கூட உங்கள் வீட்டில் கூட ஒரு விஷ்ணு ரூப பெயர்கள் ஒரு கான்ட்ரவர்ஸ் ஆகும், ஒரு நல்லது நெகட்டிவ் இல்லைன்னா பாசிட்டிவ் கேள்விப்படுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் தொடர்ந்து பா நெகட்டிவாக தான் போயிட்டுருக்குது. கல்கத்தா மேட்ருலேருந்து இது வரைக்கும் நம்ம எத்தனை சித்தர்களை கும்பிட்டுருந்தாலும் சரி, எதை பண்ணியிருந்தாலும் சரி, நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. அதில் காளியம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த வானுலகத்தில் கிருஷ்ணன் விஷ்ணு ரூப இது வந்து நிறைய போ போர்க்களத்தில் சிவன் விஷ்ணு எல்லாம் நிற்பாங்க இல்லைங்களா, அதில் விஷ்ணுவும் நிற்கிறாரு, நானும் தான் இருக்கிறேன். ஆனால் என்னை நோக்கி வந்த ஒரு விஷயம் என்னை அஃபெக்ட் பண்ண மாதிரி ஒரு ஒரு பொம்மையை வச்சு உனக்கு பண்ணிவிடுவாங்கல்ல, இவங்களை பண்ணுறதுக்கு பதிலாக இன்னொரு பொம்மையை வச்சு பண்ணிவிடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கல்கத்தாவில் அந்த பொண்ணுக்கு நடந்தது. எனக்கு எதிராக வேறு ஒரு சக்தியினால், அது தீய சக்தியோ இல்லை அமானுஷ்ய சக்தியினாலே என்னை நோக்கி செய்யப்பட்ட ஒரு விஷயம் அது அப்படின்னு. அப்போ இந்த அம்மா வந்து இந்த அம்மானுடைய எதிரில் எதிர்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்று நட பூமியில் ஒன்று நடக்கும். தொடர்ந்து வந்து பின்வாங்கி கொண்டே, அந்த அம்மாவே சொல்கிறாங்க, தொடர்ந்து பின்வாங்கி கொண்டே இருக்கிறது மாதிரி நிலமை போயிட்டுருக்குது. கடவுள் சக்திங்கள்லாம் தீய சக்தியினுடைய கை ஓங்குது அப்படின்றதும் அந்த அம்மா புரிய வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ அதே ஆந்திராவில் வந்து முருகன்ற பெயர், அதே சமயத்தில் சிறுமின்னா கன்னிப்பெண், புரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு பெ பெருமாளும் முருகரும் பெருமாளும் முருகர் நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அங்கே இருக்கிற பெருமாள் அவர் தொடர்ந்து அந்த லட்டுன்ற விஷயம். அதே ஆந்திராவில் உங்களுக்கு ஆறு என்ன அந்த முருகர் வந்துடும் அந்த இடத்துல. அந்த இடத்துல சிறுமின்னா முருகரால் உண்டாக்கப்பட்ட சப்தகன்னியும் இருக்குது. வேறு சில சமீப காலத்தில் வந்து ஏற்கனவே இருந்த கன்னி பெண்களை வந்து மாற்றி வேறு ரூபங்களை கொடுத்து வெவ்வேறு விதமாக அதை பார்க்குறாங்க. உலக அளவிலேயே அந்த வந்து செவன் ஏஞ்சல்ஸ்னு சொல்லிட்டோம், அந்த ஏழு கன்னிகள் என்ற விஷயம், அந்த ஏழுன்ற நம்பரோட கன்னி பெண்ணாக முக்கியமாக திருமணமாகாத, இன்னும் சொல்லப்போனால் ஏஜுக்கு அட்டன் பண்ணாத இருக்கிறவங்கள கன்னி பெண்ணு தான் முக்கியமாக வந்து அது நம்மளுடைய ரொம்ப பழமையான தமிழ் த சவுத் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் குறிவைக்கின்ற ஒரு விஷயமாக இருக்குது. அது எப்படி நடக்குதுன்னா வானுலகத்திலிருந்து நடக்குது, அதனுடைய இம்பேக்ட்டு இங்கே நடக்குது உங்களுக்கு. ஆனால் அதுக்காக வானுலகத்துலேருந்து தான் நடக்குது, அதெல்லாம் நம்ம யாரும் தட்டி கேட்க முடியாது சொல்ல. லட்டுக்கு பண்ணுற அளவுக்கு இதுக்கு பண்ணணும் எல்லாரும். லட்டுக்கு எல்லாரும் பொங்கி எழுந்த அளவுக்கு இந்த விஷயத்துக்கு தான் ரொம்ப பொங்கி எழுமே. ஆனால் இதுக்கு அதுக்கு பண்ணுற அளவுக்கு எல்லாரும் வீடியோ போடுறதும் எல்லாம் பண்ணுறதும் ரொம்ப போல் அந்த டாக்டர் பண்ண பண்ண மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு அதுக்கு நடுவில் இன்னும் கூட அந்த பெங்களூரில் அதுவும் ஐம்பத்தி ஓரு இடத்துல சக்தி பீடங்களாக அந்த இது வந்து சக்தி தேவியை ஐம்பத்தி ஒரு துண்டுகளாக இது பண்ணி இந்தியாவில் பல இடங்களில் இருக்கும். அது வந்து வீசியிருப்பாங்க, அது வந்து சக்தி பீடங்களாக இருக்கும். அதை மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜில் வந்து அந்த பொண்ணை வந்து ஐம்பது துண்டுகளாகவோ ஐம்பத்தோரு துண்டுகளாகவோ வெட்டி அது உள்ளே வச்சு அந்த நிகழ்ச்சிக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் கூட உங்களுக்கு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்தது.
அதுக்கு பெங்களூரில். அதுக்கப்புறமா இப்போ ஆந்திராவில் இந்த புங்கனூரை சேர்ந்த சின்ன பெண்ணு, முக்கியமாக சமயத்தில் ஒரு கன்னி பெண்ணு, அது வந்து உனக்கு ஒரு சடங்கு நடக்குது வா வானுலகத்தில். அதனுடைய விளைவாக கீழே வந்து மாற்றி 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 உங்களுக்கு அதில் வந்து போர் நடக்குது. தீய சக்தியினுடைய கை ஓங்கிட்டு போயிடுது. இஸ்ரேல் இது ஈரான் இது ஸ்டார்ட் ஆனதும் அப்படி தான். இந்த நவராத்திரி சமயத்தில் உங்களுக்கு அந்த போர் வந்து உங்களுக்கு தொடங்குது தொடங்குது. இந்த வானுலகத்தில் விஷ்ணு, சிவன், முருகன், அந்த சப்த கன்னி மாதிரி இந்த கன்னி தெய்வ பெண்கள், இதில் நீங்கள் இசக்கி அம்மாவை கூட நீங்கள் வணங்கணும். இன்றைக்கெல்லாம் எனக்கு கள்ளிச்செடி வந்து நான் பார்க்குற படங்கள்லையும் சினிமாங்களையும் கள்ளிச்செடியை மட்டும் கரெக்டாக காரில் போகும்போது எங்கேயோ எந்த நாட்டிலையோ எடுத்த படம், அதில் காரில் போகும்போது கரெக்டாக கள்ளிச்செடி அந்த இதே பார்த்துட்ருக்கேன். அப்போ இன்றைக்கி கரெக்டாக மரவெட்டிகளும் நிறைய பார்த்தேன் நான். இசக்கி அம்மாவனுடைய இதுவும் வந்து இப்போ நம்ம எப்படி அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த வா இந்த இந்த வாரத்தில் நம்மளுக்கு நவராத்திரி சமயத்துலேயே இசக்கி அம்மாவை கும்பிட்றது, ஹரி ஓம் மஹா காளி எழுதுகிற விஷயம், அதுங்கெல்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ அந்த புங்கனூரை சேர்ந்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். அந்த அம்மாவனுடைய சொல்கிற இந்த விஷயம் அல்லது க கேட்குற நியூஸ் எல்லாம் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த காளியம்மா சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தோடு சம்மந்தப்பட்டதாக இருக்குதுன்றதை கவனிக்கணும். அதே சமயத்தில் அந்த நம்பர்ஸு, அந்த பெ உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய பெயர் அதெல்லாம் தெரிஞ்சாலும் நீங்கள் கவனித்து நோட் பண்ணிட்டு கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து என்னால் அந்த காளியம்மா சொல்கிற விஷயத்தோடு வந்து, அதுவும் கல்கத்தா காளி தான் தொடர்ந்து என்கிட்ட இப்போ வந்து அதை வந்து சூட்சமாக உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. சித்தூர் மாவட்டத்தில் புங்கனூரில் ஆறு வயசு சின்ன சின்ன பொண்ணு வந்து காணாமல் போயிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறாங்க. அநேகமாக பிரதோஷம், திங்கக்கிழமை பிரதோஷம் இல்லைங்களா? ஆனால் அந்த அந்த சிறுமி போயிடுறது வந்து அது எந்த சமயத்தில் நடந்திருக்கும்னு தெரில. செவ்வாய்க்கிழமை நடந்ததா அல்லது இது நடந்ததான்னு தெரில இவங்க இப்போ. ஆனால் அது காணாமல் போனது வந்து ஞாயிற்றுக்கிழமை. தேடுறாங்க, மூணு நாட்களாக தேடுறாங்க தேடுறாங்க கிடைக்கல. குளத்துலேருந்து ஒரு குளத்துலேருந்து சடலமாக அவங்கள மீட்கிறாங்க. புங்கனூரை சேர்ந்த அந்த இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை மா மார்னிங் இதுதான் உங்களுக்கு மாலை நேரத்தில் தான், அந்த ஈவினிங் நேரத்தில் தான் காணலன்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுடைய வீட்டில் விளையாடி கொண்டிருந்த போது திடீர்னு கரண்ட் ஆஃப் பர்பஸாகவே பண்ணியிருக்காங்க. மின்சாரம் வந்து துண்டிக்கப்படுது, கரண்ட் வந்து ஆஃப் பண்ணப்படுகின்றது. ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணி இருந்திருக்கலாம். அதுக்கான சூழ்நிலைகள் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். அந்த வீட்டை சுற்றி அதுக்கான சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டிருக்கிற நபர் இருந்திருக்கலாம். அதனால் வேண்டி அந்த மின்சாரத்தை வந்து கரெக்டாக இவங்க வீட்டில் விளையாடுறதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற ஒரு பழக்கத்தை இருக்கிறத பார்த்து வச்சுருந்துருக்கலாம் கண்ணில். அதனால் அவங்க வந்து கரெக்டாக கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டு கூட வேணுட்டே பண்ணியிருக்கலாம். அந்த சிறுமியினுடைய தாய் வந்து வெளியே வந்து பார்த்தபோது இன்னும் இப்போ பெண்ணை காணுமே அப்படி இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோனில் சொல்கிறாங்க. நைட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து குழந்தைய வந்து பல இடத்துல தேடுறாங்க, எங்குமே பார்க்க முடியல. உள்ளூர் போலீஸார்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அவங்க பெற்றோர் அளி அளித்த அந்த புகார் மேலே வந்து என்ன பண்ணுறா தேடு தேடுறாங்க. ஆனால் சிறுமி வந்து இருக்கிற இடம் தெரியாததுனால கொஞ்ச நேரம் அதை இது பண்ணுறாங்க, பாஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே ஒரு பதினோரு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு அவங்க சிறுமியை தேடுறாங்க. இந்த நிலையில் சந்தேகத்துக்கு இடமான பலர்கிட்ட போலீஸார் வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. நாய்கள் படையும் கூட நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே தேடியுமே சிறுமியை வந்து பார்க்க முடியல. திங்கட்கிழமை மாலை அதான் வீட்டுக்கு போன போலீஸார் குடும்பத்துக்கிட்ட மீண்டும் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த விசாரணையை மேற்பார்வை எஸ்பி வந்து மேற்பார்வையிடுறாரு. அந்த இந்த அந்த அளித்த அந்த க்ளூஸ் டீம் கொடுத்த அந்த தகவல்கள் படி ஆய்வு செய்கிறாங்க. அந்த சிறுமி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பல கோணங்களில் விசாரணை நடத்தி புதன்கிழமை காலையில் ஒரு சோகமான செய்தி வந்துடுது. கோ அதை வந்து கோடைகால ஒரு கிடங்கில் குழந்தைய சடலத்தை அப்பகுதியிலிருந்து பார்த்து எடுக்கிறாங்க. அதுக்கு உடனே போலீஸுக்கும் வந்து தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ் அங்கே போய் அது அவங்களா தேடல, அவங்க பார்த்தவங்க தான் வந்து தகவலை போலீஸுக்கு கொடுக்குறாங்க. அந்த சடலம் காணாமல் போன குழந்தை குழந்தைந்தாக தான் இருக்கலாம்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு குழந்தையினுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் அளிக்கிறாங்க. சிறுமியினுடைய தந்தை வந்து சம்பவ இடத்துக்கு வந்து சடலம் தனது மகளுடையது என்று உறுதிப்படுத்துகின்றார். அந்த மாதிரி வந்து அவங்க மிகவும் கதறி அழுது, அதாவது இப்படியெல்லாம் நடக்கவே கூடாதுன்னா அவ்வளவு தீய சக்திகள் வந்து அவ்வளவு வக்ர எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம அன்னாட வாழ்க்கையில் நம்ம வந்து மேலுக்கு வர்றதும், நம்ம பெருசாக போகிறதும், நம்ம மற்றவங்க மேலே போகாமல் போகிறதும் இதையே தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோமே தவிர ஒரு அரசியல் விஷயத்துக்காக, ஒரு அரசியல் வெற்றிக்காக வேண்டி புனிதமான ஒரு லட்டில் இது இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்களை வந்து வேறு ஏதோ விஷயங்களை யோசித்து கொண்டிருக்கின்ற வகையில் செய்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆனால் கொடூரமான ஒரு விஷயமாக இதெல்லாம் பக்கத்துலேயே நடக்கும். இதுக்கு பொங்கி எழுந்து அதே மாதிரி வீடியோ போட சொல்லுங்கள் பார்க்கலாம் எல்லாரும், அது எப்படி சொல்லலாம் அது மாதிரின்னு சொல்லிட்டு அது முதல்ல எதுக்காக அந்த பொய்யை சொல்லியிருக்கிறாங்க? அவங்க அரசியல் விஷயத்துக்காக அதை யூஸ் பண்ணலாமா? முதல்ல அவர்கிட்ட சண்டை போடணும் போய், அரசியலுக்காக போய் நீ சொல்லலாமான்னு அதை விட்டுட்டு சும்மா கோபி சுதாகரை பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதை விட கொடூரமான விஷயங்கள் வந்து அது இன்னும் சொல்லப்போனால் அதே ஆந்திராவில் இப்போ இது அதை விட பயங்கரமாக கொந் கொந்தளிக்க வேண்டிய ஒரு விஷயமா இது இருக்கும். த ஆளாளுக்கும் இதுக்கு வீடியோ போடலாம் உங்களுக்கு, யார் வேணால் இது பண்ணி பார்க்கலாம். அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களே கூட இறங்கி போய் வேலை பார்க்கலாம், அரசாங்கமே பார்க்கணுன்னு கூட கிடையாது உங்களுக்கு. அந்த மாதிரி அந்த ஒரு எக் எக்கச்சக்கமான ஒரு இந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறது வந்தது வானுலகத்தில் நடக்கின்ற போரின் விளைவுன்னு சொல்லிட்டு சூட்சுமமாக எங்கள் காளியம்மா சொல்கிறதுனுடைய தொடர்ந்து அந்த கல்கத்தாவிலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு எதுவுமே ஒரு பாசிட்டிவான விஷயமே இல்லை, நெகட்டிவான விஷயமே தான் தொடர்ந்து நடக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தீய சக்தியுடைய கை ஓங்கி இருக்குது அப்படின்றது ஒன்று நீங்கள் பார்த்துக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் சொல்கிறேன், இல்லைன்னா இந்த வீடியோவில் கூட நான் சொல்கிறேன், இந்த நவராத்திரி சமயத்தில் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை முடிக்கலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை முடிக்கணும். ஆக மட்டும் விஜயதசமிக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். நீங்கள் வந்து ஹரி ஓம் மகாகாளின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டே எழுதணும். அது நீங்கள் நைட் டைமில் கூட எழுதலாம். நான் பார்த்துருக்கேன், பல முறை எழுதி பார்த்துருக்கேன். எனக்கு வந்து அது இப்போ நைட் டைமில் தான் நான் வச்சுக்குவேன். ஏன்னா நிறைய வேலைகள் யாருன்னா பெல் அடிக்கக்கூடாது, அப்படி தப்பி தவறி நடுவில் பெல் அடிச்சிட்டாலும் எழுந்து போய் என்ன பண்ணிவிடுவேன், நான் யார்கிட்டையும் பேசாமையே போய் கதவு திறந்துட்டு வந்துடுவேன், சைகையில் பேசிடுவேன். நைட் டைமில் வச்சுக்குவேன். கண்ட கட்டாயம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் ஹரி ஓம் மஹா காளி எழுதி முடிக்கிறதுக்கு. விளக்கேற்றி வச்சுக்கிட்டு ஹரி ஓம் மஹா காளி ஹரி ஓம் மஹா காளி சொல்லிக்கிட்டே எழுதணும். ஏன்னா அது மற்ற சமயத்துலலாம் எழுதுறதை விட நவராத்திரி சமயத்தில் எழுதுறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி ஆரம்பித்து சிவராத்திரியில் முடிக்கிறது, அல்லது சிவராத்திரியில் ஆரம்பித்து அதுக்கு அடுத்து வர இதில் எந்த கிழமை ஆரம்பிச்சோமோ அந்த கிழமையில எட்டு நாள் அது முடிக்கிறது, அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்தது ரெண்டுமே. அதனால் வந்து அந்த ஒரு போர் ஒன்று நடக்குதுங்க வானத்தில். அது போர் எப்படின்னா, இப்போ வந்து சமத்துவம் பற்றி பண்ணுறோம்ல, அவ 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 சொன்னா இவா சொன்னான்னு நம்மளுக்கு ஒரு சண்டை நடக்குது இல்லையா, இப்போ எல்லாம் சமம் கிடையாதான்னு. அந்த மாதிரி ஆண் பெண்ணுக்கு ஒரு சண்டை இருக்குது இல்லை, ஆண்கள் தான் பெருசாக, பெண்களை ஏன் அடக்கி வச்சாங்க, இந்த மாதிரி மலையா நம்பூதிரிகள் அந்த மாதிரி கதைங்கள்லாம் வீடியோவில் இப்போ ரொம்ப போகுது இல்லைங்களா. அந்த சண்டை நம்மளுக்கு பூமியில் நடக்குது இல்லை, வானுலகத்துலேயே அந்த ஆண் பெண் சண்டை ரொம்ப இருக்குது உங்களுக்கு. அதில் வந்து கொஞ்சம் சக்தி அதிகமாகி சில சமயம் அந்த பெண்களை போட்டு தள்ளுற விஷயம் இருக்குது. அல்லது ஏன்னா தீ தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துட்டு இருக்குதாங்க. அதில் அசுரர்களுக்குள்ளேயே சில சமயம் ஆண் பெண் சண்டை நடக்கும் உங்களுக்கு. அதாவது ரொம்ப சக்தி வாய்ந்த உக்ர தெய்வங்களாக இருக்கின்ற அமானுஷ்ய தெய்வங்களாக இருக்கின்ற ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கும். அதில் என்ன ஆகும்னா, இங்கே அதனுடைய இதெல்லாம் ரிஃப்ளெக்ஷன் இங்கேயும் நடக்கும், அங்கேயும் நடக்கும். அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இது. இந்த மாதிரி வந்து இந்த குட்டி பொண்ணு கன்னி பெண் இதாகிறது அந்த நவராத்திரி சமயத்தில் அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வே வேறு விதமான அதுக்கு வேறு விளக்கங்கள் இருக்கும். நம்ம டெப்த்து நோண்டி பார்த்தோம்னா தெரியும். இப்போ நவராத்திரின்றதுனால அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை நீங்கள் அந்த காளின்றது அதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கணும். அந்த பெங்களூரில் நடந்த அந்த விஷயம் கூட அந்த வெஸ்ட் பெங்காலோட வெஸ்ட் பெங்காலில் அந்த இது நவராத்திரி அந்த மாதிரி விஷயங்கள், அந்த க காளி, அந்த க கல்கத்தா காளி, இதுங்கெல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்பட்டது. உக்கிர ரூபத்து கடவுள் அவங்களுக்கு யாருன்னு உக்கிர ரூப கடவுளுக்கு யார் மேலே கோபம்? ஒரு ஆண் அமானுஷ்யத்தின் மேலே தான் கோ கோபம். அவங்க மேலே ஏறி நிற்கிறதோ, அவங்கள கொன்னுறதோ, அவங்கள கொன்னுட்டன்றதே வந்து நவராத்திரியினுடைய கடைசி நாள்ன்றதுன்றது வந்து அவங்க ஜெ ஜெயிச்சிட்ட மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து வென்னுட்டோம், அவன் என்னை பண்ணதுக்கு நான் திரும்பி பண்ணிட்டேன், என்னை பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உக்கிர ரூப கடவுளுக்கு வந்து கடவுள் ரூபத்தில் அப்படி பண்ணுது. அதனுடைய விளைவாக இங்கே நடக்குது. இப்போ ஒரு வகையில் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். எப்போ பார் வந்து வீடியோஸ் இது பண்ணிக்கிட்டு மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தராத நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனிக்காமல் இருக்கிறோம். அது மாதிரி ஒரு பக்கம் ஃபோக்கஸ் பண்ணணும். அதே சமயத்தில் இந்த காளியை வந்து இப்படி வணங்கணும். அறிவோ மகா காளி இதெல்லாம் சொன்னோம்னா நிறைய நாட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி இதை எழுதுறதோ இந்த மாதிரி லிகித ஜபம் பண்ணுற பண்ணும்போது அந்த தீய சக்திகளுடைய கை ஓங்குறது கொஞ்சம் குறையும். உங்கள் வீட்டில் கூட உங்களுக்கு எங்கேயோ நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் வீட்லேயோ உங்களை சுற்றியோ கூட உங்களுக்கு நடக்காமல் பாதுகாப்பு பண்ணுற விஷயங்களுக்கு அந்த அறிவு மகாகாளி முக்கியம். ஆனால் வெறும் அறிமுகம் மகாகாளி எழுதுனா மட்டும் போதாது. உங்களுக்கு வந்து அந்த அன்னாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கொள்கைகளையும் அந்த கொள்கைகளை காப்பாற்றுறதும் ஒரு ஜாலியான உலகத்திலேயே உழலாமல் நிறைய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறதும், அந்த சமத்துவம் என்ற விஷயங்களை வந்து அதை நடைமுறைப்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். வாயில் சொல்லலாம், ஆனால் வீட்டில் வேறு மாதிரி தான் நடந்துட்டுருக்கோம். நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும். இன்றைக்கி தலைமுறை பசங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, தாத்தா என்ன பண்ணுறாங்க, பாட்டி என்ன பண்ணுறாங்க, மாமா மாமி என்ன பண்ணுறாங்க, வர கெஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, யார் யார் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கேயோ நடக்கிறவங்க தனக்கு கீழே மற்றவங்களை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வர்ணாசிரமம் இருக்குதுன்னு சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் நடக்குது அந்த விஷயம், உங்கள் வீட்டில் நடக்குது. யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் எப்பவும் தனக்கு கீழே இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் கூட உங்களுக்கு அதுக்கெல்லாம் கூட இந்த காளியை எழுதுறதும் அந்த காளியை வணங்குறதும் அதெல்லாம் வந்து நீங்கள் க களத்தில் இறங்கி சமத்துவம் படுத்தணும். களத்தில் இறங்கி நீங்களே காளியாக மாறி, அது நீங்கள் ஆணாவானா இருங்க பெண்ணாவானா இருங்க, நீங்களே காளியாக மாறி அந்த சமத்துவத்தை செய்வதற்கு சில விஷயங்களை செய்யணும். இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம் கூட வீட்டில் வந்து எனக்கு சொந்த கதையை சொல்லக்கூடாதுன்னு நான் எவ்வளோ பார்த்தாலும் ஒரு சொந்த கதை ஒன்று மறுபடியும் அடுத்த வீடியோவிலையோ அதுக்கு அடுத்த வீடியோவிலையோ சொல்ல தான் போகிறேன். இந்த அமாவாசை நிவேதனம் செய்து ஒரு ஒன்பது பேருக்கு சாப்பாடு எடுத்து போய் கொடுக்கலான்னு போட்டு வச்சேன். ஒரு சர்ச்சை ஒன்று வந்தது. அப்போ இது வந்து இந்த எல்லார் வீட்லேயும் நடக்குது. அதெல்லாம் மாதிரி நான் போட்டு அது கோபி சுதாகர் பார்த்து கூட அவங்க ஸ்கிரிப்ட் படி அது இது பண்ணி போட்டாங்களா நல்லாயிருக்கும். இந்த விஷயம் நிறைய வீட்டில் நடக்குது. அந்த சாங்கியங்கள் சம்பிரதாயங்கள் விஷயம் வந்து எப்படி வந்து ஒரு மனிதனை வளப்படுத்துறதுக்கு இருக்கிறத விட அடுத்தவனை கீழே தனக்கு கீழே வச்சுக்கிறதுக்கான விஷயங்களாகவே அந்த சாங்கிர சாம்பிய சாங்கிய சம்பிரதாயங்கள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த கொடூர விஷயத்தையுமே நேரடியாக உங்களுக்கு எதிர்க்கிறதுனால அதுக்கு தீர்வு இல்லை. அதுக்கு சூட்சுமமாக மகாபாரதத்தில் கிருஷ்ணர் இருந்த மாதிரி அது போகிற அளவுக்கு இருந்தால் தான் அது கிருஷ்ணர் மாதிரி இருக்கணும். வீட்டில் நடக்கிற ஒரு சின்ன கத்திரிக்காய் விஷயத்துக்கு எதுக்கு கிருஷ்ணர் அளவுக்கு யோசிக்கணும் அப்படின்னு யோசிக்காமல் சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம மகாபாரதத்தில் கிருஷ்ணர் பண்ணுற மாதிரி வேலைகளை நீங்கள் பண்ணிங்களான்னா தான் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் ஈஸியாக இருக்கும். அந்த ஹரி ஓம் மஹா காளியை தயவு செஞ்சு நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஏன்னா நவராத்திரி நாலுலேருந்து தொடங்குதுன்றதுனால நீங்கள் இந்த இதுலேயே வந்து பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த ச வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்தா இன்னும் பெஸ்ட்டு, கரெக்டாக அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். வெள்ளி ஆரம்பித்து வெள்ளியிலேயே அந்த மாதிரி அந்த நவராத்திரி சமயத்தில் எழுதுறது ரொம்ப பவர்ஃபுல். அது எழுதுங்க ஆயிரத்தெட்டு முறை. அது உங்கள் வீட்டினுடைய தே வேண்டுதலுக்காக எழுதுங்க. அது எழுதி முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஒன்பது முறை உங்கள் வேண்டுதலை அதில் எழுதி முடிச்ச உடனே பண்ணலாம். அதில் மாபெரும் சக்தி உங்களுக்கு. அந்த ஒன்பதாவது எட்டாவது நாளுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் மீட் பண்ணுவீங்கன்னு நான் அடித்து சொல்வேன். ஏன்னா அதை பல முறை எழுதின ஒரு இது இருக்குது, அனுபவம் இருக்குது எனக்கு, அதனால் சொல்கிறேன். இந்த நவராத்திரி சமயத்தில் நான் இந்த பூஜை பண்ணுங்க, அந்த பூஜை பண்ணுங்க, கலசம் வைங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஹரி ஓம் மஹா காளின்றதை நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமையோ அதை எழுதுங்க. இதில் கொஞ்சம் ஸ்லோவாக கூட நைட் டைமாக எல்லோரும் வேலை எதனா வேலை இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்லோவாக கூட எழுதுங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.